ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் சந்திரன் மூரா பேசுனதை கேட்டுட்டு அந்த இடத்த விட்டு போகிறதோட பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடந்தது இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த காட்சியில் சந்திரன் அரண்மனைக்கு போகிறாரு. அங்கே போய் தன்னோட மார்வேடத்தை கலைச்சிக்கிட்டே மூரா பேசுனது ஒவ்வொன்றும் நினச்சிக்கிட்டு இருக்காரு. தான் ஒரு அரசு குடும்பத்தில் பிறந்தவன் அப்படின்னு சந்தோஷமும் படுறாரு. அதே நேரத்தில் தாய் சிறைச்சாலையில் இருக்கிறதுன்னு நினச்சி வருத்தமும் படுறாரு. அந்த இடத்த விட்டு அவர் போகிற நேரத்தில் பின்னாடி வந்த காவலாளி யார் நீ அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே சந்திரன் கோவம் வந்து அந்த காவலாளிகிட்ட சண்டை போடுறாரு. தான் அம்மாவை சிறைச்சாலையில் வச்சிருக்கிற கோவத்தில் எல்லா காவலாளிகிட்டையும் சண்டை போட்டு வீழ்த்திடுறாரு. இதுக்கப்புறமேட்டு நேரா நந்தினியோட அறை பக்கம் போறப்ப அங்க இருக்கிற பணிப்பெண்கள் சந்திரனை பார்த்தோன்னே பயந்து அந்த இடத்த விட்டு போறாங்க. சந்திரன் நந்தினியோட அறைக்கு வந்த உடனே தூங்கிட்டு இருந்த நந்தினி வேகமா எந்திரிச்சு யார் வராங்க அப்படின்னு பாக்குறப்ப சந்திரன் தான் வந்திருக்கிறதுன்னு தெரிஞ்ச உடனே கோவப்பட்டு நீ யான்னு கேட்டுட்டு, நீ துணிச்சலானா இல்ல மூடனா, எதுக்கு என்னோட அறைக்கு வந்த அப்படின்னு கேக்குறாங்க. இன்னைக்கு உன்னால தப்பிக்க முடியாது. வாளை எடுக்க பாக்குறாங்க. அந்த வாளை எடுக்கிறத தடுத்து சந்திரன் நிறுத்துறாரு. சந்திரன் தடுத்து நிறுத்திட்டு, நான் உன்னைய கொல்ல வரல, எச்சரிக்கை பண்றதுக்கு வந்தேன். மீண்டும் உன்னோட தந்தைகிட்ட போர் விடுவேன்னு சொல்லு. பொண்ணுங்கிட்ட நான் எப்பயும் சண்டையிட மாட்டேன். ஆனா என்னை அந்த நிலைக்கு நீ தள்ளிட்ட. ஏன்னா நீ தான் உன் தந்தைக்கு ஆலோசனை வழங்கின. என் தந்தையையும் தாயையும் சிறையில் அடைக்கிறதுக்கு, அதாவது அவரை வளர்த்த தாய் தந்தையே சிறையில் அடைச்சிருக்காங்கல்ல, அதை சொல்றாரு. இது மட்டும் இல்லாம உனக்கும் எனக்கும் பல வருடமா பகை இருக்குது. என்னோட தந்தை தான் என்னோட தந்தையை கொன்னாரு. இது மட்டும் இல்லாம இத்தனை வருஷமும் என்னோட தாயை சிறைச்சாலையில வச்சிருக்கீங்க. சிறைச்சாலையில வச்சது மட்டும் இல்லாம கொடுமையும் படுத்திருக்கீங்க. நீ நினைக்கிற மாதிரி நான் மார்வேடக்காரன் இல்ல. நான் சூரியகுத்தரோட புதல்வன், மூராவோட புதல்வன், சந்திரகுப்த மௌரியா என்னோட பேரு அப்படின்னு சொன்ன உடனே நந்தினி அதிர்ச்சி ஆகுறாங்க. உன்னோட வம்சம் அழியக்கூடாதுன்னு நினைச்சேன்னா என்னைய வளர்த்த தாயும் தந்தையும் விடுவிக்க சொல்லு. அதே நேரத்துல என்னோட தாய் மூராவையும் விடுவிக்க சொல்லு. அதே மாதிரி இந்த மகத சிம்மாசனத்தையும் விட்டு போ சொல்லு. ஒரே ஒரு நாள் தான் உனக்கு அவகாசம் கொடுக்கறேன் அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. இதை மட்டும் நீ செய்யாம விட்டேன்னா உன் தந்தை இல்லாம நீ வாழுவ அப்படின்னு சொன்னோடனே நந்தினி கோவப்பட்டு, எதுக்கு இந்த ஒரு நாள் அவகாசம் கொடுக்குற, இன்னைக்கே என்னை கொன்று அப்படிங்கிறாங்க. நான் ஒரு பெண்ணு மேல கை வைக்க மாட்டேன். ஒண்ணு மட்டும் உறுதியாயிருச்சு, உன் தந்தை பண்ண குற்றத்துக்காக நீ தண்டனை அனுபவிப்ப. உனக்கான தண்டனை கொஞ்சம் விசித்திரமா இருக்கும். அந்த தண்டனை வேற எதுவும் இல்லை, உன் கண் முன்னாடியே உன்னோட தந்தையும் சரி சகோதரனும் சரி நான் கொல்லுவேன், இதை நீ பாப்ப அப்படிங்கிறாரு. கேட்ட நந்தினி கோவப்பட்டு, என்னோட தந்தை மகாபத்மானந்தர், அவர் எதையுமே நீ செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட சந்திரன் சிரிக்கிறாரு. உன் தந்தை எவ்வளவு கெட்டவர் அப்படின்னு உனக்கு தெரிய மாட்டேங்குது. தந்தை நல்லவருன்னு நீ நினைச்சிட்டு இருக்கிறது இது ஒரு முட்டாள்தனம். கூடிய விரைவிலேயே அவர் எப்படிப்பட்டவருன்னு நான் காமிக்கிறேன். என்னோட பகை உன்னோட தந்தைட்டு மட்டும்தான் இருந்தது, இப்ப நீயும் நீ அன்னைக்கு சாட்டடி வாங்கி கொடுத்த அது கூட பரவாயில்ல, என்னோட தாயும் சாட்டடி இத்தனை வருஷம் வாங்கியிருக்காங்க, அதுக்காகவே நான் தண்டனை கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. உன் தந்தைக்கு நீ செல்ல மகள்ல, அவன் உன் மேல உயிரே வச்சிருக்கான்ல, உன் தந்தையை கொல்றத நீயும் நேர்ல இருந்து பாப்ப, அவரு என்னை கண்டு அஞ்சி நடு நடுங்குவாரு, மலைக்கு எதுவும் இந்த தடவை தப்பிக்க மாட்டான், இந்த விஷயத்த போய் உன் தந்தைகிட்ட சொல்லு, யுத்தத்துக்கு தயாராக சொல்லு, ஒரே ஒரு நாள் தான் அவகாசம், இந்த ஒரு நாள் அவகாசத்தை நீ இழந்துட்டேன்னா அதுக்கப்புறம் என்னை குறை சொல்லாத, நான் அவனுக்கு தண்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிடுறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.